உலகத்துல ஒரு பெண் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்திருக்கக்கூடிய வரலாறு கூட தமிழினத்துக்கு தான் சொந்தமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையில வந்து பூபதி அம்மா அவர்களுடைய
இறுதியில் குலுக்கல் முறையில் தேர்வு இடம்பெற்றது. முதலில் அன்னம்மா டேவிட் தெரிவு செய்யப்பட்டார். 1988ஆம் ஆண்டு.
அன்னை பூபதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்கின்ற போது எனக்கு 12 வயது.
மாதர்குல திலகம் இனமொன்றின் விடுதலைக்காய் இன்னுயிரை ஈந்தாய். தமிழ்.
Nallur கோயிலுக்கு பின்ன இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் இப்ப நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக திலீபன் அவருடைய விஷயம் என்பது 87ஆம் ஆண்டு அந்த தியாக பயணம். அதே போலதான் 88லேயும் இன்னொன்று நடந்திருக்குது. உலகத்துல இந்த அகிம்சை ரீதியாக போராட்டம் அதில் வந்து உணவு நீர் ஆகாரத்தை இல்லாமல் ஆக்கி அதன் மூலமாக இனத்தினுடைய விடிவுக்காக உழைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த இனத்துக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது தனித்துவமான விடயம். அது மாத்திரமல்ல, உலகத்துல ஒரு பெண் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்திருக்கக்கூடிய வரலாறு கூட தமிழினத்துக்கு தான் சொந்தமாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையில வந்து பூபதி அம்மா அவர்களுடைய 36வது ஆண்டு நினைவேந்தல் ஏறக்குறைய ஒரு மாத காலமாக அவர் அன்னையர் முன்னணியில இருந்தார். கிழக்கு மாகாணத்துல பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள்ல பல விஷயங்களை செய்து கொண்டு வரைகளை வந்து இந்திய அரசுக்கு எதிராக இரண்டு மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறாமையே தன்னுடைய உயிரை இழந்திருக்கக்கூடிய உயிர் நீத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் பதிவாக இருந்தது. 10 பிள்ளைக்கு தாயா இருந்த ஒரு ஆள் வந்து உலகத்துக்கே அன்னையா உயர்ந்திருக்கிறா. அன்னை பூபதி அம்மாவனுடைய நினைவு நாள் சார்ந்திருக்கக்கூடிய சில முக்கியமான நினைவேந்தல் இங்கே நடக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரை வந்து கிளிநொச்சியிலே வந்து அடையாள உண்ணாவிரத போராட்டம் இடம்பெறுகிறது. அவருடைய உடலம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாவலடி பகுதியிலே வந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் நினைவேந்தல்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இங்கே யாழ்ப்பாணத்துல இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி தான் பல்கலைக்கழக வளாகத்திலே வந்து ஒரு நினைவு நிகழ்வு உண்டு மதியம் அளவில் இடம்பெறுகிறது என்ற விஷயமும் இருக்கிறது. ஆகவே இந்த காணொளி இங்க என்ன நடக்குது அப்படின்றத வந்து இப்ப பதிவு செய்து
அன்னை பூபதி அம்மாவின் 36ஆம் ஆண்டு நினைவுகளோடு அன்னையின் தியாக பயணத்தை எங்கள் தேச விடுதலையின் ஓர் மைல்கல்லாக பதியப்பட்ட அந்த தியாக பயணத்தை நினைவு கூறும் முகமாக இங்கே தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு தூபியின் முன்னால் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே அன்னையின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாம் இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம்.
இந்த நிகழ்வின் பொது சுடரேற்றி அன்னையின் தியாகத்தை எங்கள் இதய கோவிலில் இருத்தி அகவணங்கம் செய்வோம். இப்பொழுது அந்த வகையில் பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக தமிழ் தேச விடுதலை போராட்டத்தில் இரண்டு மாவீரர்களை ஈகம் செய்த அந்த மாவீரர்களோடு உடன் பிறந்த சகோதரன் திரு துரைராஜா ராஜகுருவன் அவர்களை இப்பொழுது பொதுச் சுடரேற்றுவார். தொடர்ந்து தலை சாய்த்து அகவணக்கம் செய்வோம்.
தன்னை வருத்தி அறவழியில் தமது நியாயங்களை வலியுறுத்தி மாற்றத்தை உடனடியாக வேண்டி மேற்கொள்ளப்படும் ஒரு எதிர்ப்பு போராட்டமாகும். உண்ணாநிலை என்பது ஓரளவு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செயற்பாடுகள் நிகழவில்லை என்றால் இறப்பு வரை இந்த போராட்டம் நீடிக்கும். இந்த போராட்டத்தில் ஈடுபடும் சிலர் நீராகாரத்தை ஏற்றுக்கொள்வார், சிலர் உணவையும் தவிர்ப்பர். மகாத்மா காந்தி இந்த போராட்ட வடிவத்தை நல்ல பலன்களுடன் பயன்படுத்தினார். இலங்கையில் 1987 திலீபன் இந்த போராட்ட வடிவத்தை பயன்படுத்தினாலும் அவரின் கோரிக்கைகள் ஓரளவேனும் நிறைவேறாமல் உயிர் துறந்தார். இந்த வரிசையில் ஈழ தேசத்தில் 56 வயதில் தன் தாய் தேசத்துக்காக தன் இன்னுரை மாய்த்த அன்னை பூபதி ஒரு வரலாற்று காவியர். கடந்த 3 தசாப்தங்களுக்கு முன் வடக்கு கிழக்கில் ஒரு அந்நிய நாட்டு படை எம் மண்ணில் நிலை கொண்டிருந்த காலம். ஆம், இலங்கை இந்திய ஒப்பந்தம் 1987 ஜூலை 29ஆம் தேதி இந்திய பிரதமர் ராஜீவ் காந்திக்கும் இலங்கை ஜனாதிபதி JR ஜெயவர்தனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டு 13வது அரசியல் அமைப்பு மூலம் மாகாண சபை சட்டம் மூலம் அறிமுகமான காலம். அந்த காலத்தில் இந்திய அமைதிப்படைகள் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளெங்கும் முகாம் அமைத்து வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு அமைதி என்ற போர்வையிலே அட்டூழியங்களையும் செய்து வந்த காலம். அப்படியான வேளையில் தான் அன்னை பூபதி அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவானது. முதலில் யார் இந்த அன்னை பூபதி என்பதை பார்ப்போம். மட்டக்களப்பு அம்பாறை அன்னையர் முன்னணியின் செயற்பாட்டாளர். 1932ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மட்டக்களப்பில் பிறந்த தாயார் தனது 56வது வயதிலே இந்த தியாகத்தை தன்னை ஈர்த்தார். ஆம், விடுதலை புலிகளுக்கும் இந்திய அமைதிப்படைக்கும் சண்டை நடந்து கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் இந்திய படைக்கு எதிராக குரல் கொடுக்க அறப்போராட்டங்களை நடத்த மட்டு அம்பாறை மாவட்ட அன்னையர் முன்னணி முடிவு செய்தது. அவர்கள் 2 கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய அரசுக்கு எதிராக உண்ணா நோன்பு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த 2 கோரிக்கைகளும் இதுதான்.
உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். புலிகளுடன் பேச்சு நடத்தி தீர்வு காண வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மட்டக்களப்பு மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தில் குருந்தை மரநிழலில் 1988ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை அன்னை பூபதி ஆரம்பித்தார். மகாத்மா காந்தியின் அகிம்சை போராட்டத்தால் விடுதலை பெற்ற பாரத நாடு என்ற வரலாறு கூறப்படும் இந்திய நாடு அன்னை பூபதியின் அகிம்சை வழி போராட்டத்தை கணக்கில் எடுக்கவில்லை. போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னமே இந்திய படை அதிகாரிகளுடன் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அன்னையர் முன்னணியின் கோரிக்கைகள் எதுவுமே இந்திய படையினரின் கவனத்தை ஈர்க்கவில்லை. ஆனால் தமிழ் பெண்கள் அடையாள உண்ணா நோன்பு போராட்டத்தில் அணிதிரண்ட நிலையிலே 1988ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி அன்னையர் முன்னணியை திருமலைக்கு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. போராட்டம் தொடர்ந்து நடந்தது. 88ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி அன்னையர் முன்னணியின் நிர்வாக குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். போராட்டம் தொடர்ந்து நடந்தது. 1988ஆம் ஆண்டு மாசி மாதம் 10ஆம் தேதி அன்னையர் முன்னணியின் நிர்வாக குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். பேச்சுவார்த்தை முறியவே சாகும் வரை உண்ணா நோன்பு போராட்டத்தை தொடங்க முடிவெடுத்தார்கள். அன்னை பூபதி போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னமே அப்போது பலர் சாகும் வரை உண்ணா நோன்பு போராட்டத்தில் குதிப்பதற்காக முன் வந்தார்கள். இறுதியில் குலுக்கல் முறையில் தேர்வு இடம்பெற்றது. முதலில் அன்னம்மா டேவிட் தெரிவு செய்யப்பட்டார். 1988ஆம் ஆண்டு மாசி மாதம் 16ஆம் நாள் அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் கோயிலில் அன்னம்மாவின் உண்ணா நோன்பு போராட்டம் தொடங்கியது. ஆனால் படையினர் உண்ணாவிரத மேடையில் இருந்தவரை கடத்திச் சென்றதில் அவரால் தனது போராட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இந்த நிலையில் தான் பூபதி அம்மாள் தன் போராட்டத்தை 19 மார்ச் மாதம் 1988 தொடங்கினார். முன்னெச்சரிக்கையாக சுய விருப்பின் பேரில் உண்ணாவிரதம் இருக்கிறேன், எனக்கு சுய நினைவிழக்கும் பட்சத்தில் எனது கணவனோ அல்லது பிள்ளைகளோ என்னை வைத்தியசாலையில் அனுமதிக்க முயற்சிக்க கூடாது என கடிதம் எழுதி வைத்தார். 10 பிள்ளைகளுக்கு தாயார் இவர். நீர் மட்டும் அருந்தி சாகும் வரை உண்ணா நோன்பு இருந்தார். இடையில் பல தடங்கல்கள் வந்தன. உண்ணாவிரதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் அன்னை பூபதியின் பிள்ளைகள் சிலரையும் இந்திய ராணுவம் கைது செய்தது. ஆயினும் போராட்டம் நிறுத்தப்படவில்லை. அவர் உறுதியாக போராட்டத்தை தொடர்ந்தார். கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையிலே சரியாக ஒரு மாதத்தின் பின் 19ஆம் தேதி 4ஆம் மாதம் 1988 காலை 8:45 மணிக்கு அவர் உயிர் நீத்தார்.
அன்னை பூபதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்கின்ற போது எனக்கு 12 வயது. என்னை விட வயதில் மூத்த பெரியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், வயதில் சிறியவர்கள் இருக்கிறீர்கள். உங்களிடமும் சில நினைவுகள் இருக்கும்.
அன்னை பூவதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்ந்த போது உங்கள் மன ஏடுகளிலே பதியப்பட்டிருக்கின்ற அந்த நினைவழியா நாட்களை நீங்கள் மீட்டி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்றைய தமிழ் மக்களுடைய நீண்ட விடுதலை போராட்ட சூழலிலே, விடுதலை போராட்ட வரலாற்றிலே அன்னை பூவதி அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய மகத்தான பணி குறித்தும் நாங்கள் எங்கள் நினைவுகளையும் குறிப்புகளையும் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்கின்ற ஒரு சதி ஒப்பந்தத்தின் வாயிலாக தமிழ் தேசிய தலைமையை இந்தியாவினுடைய அசோகா ஹோட்டலிலே தடுத்து வைத்து அவரிடம் கையொப்பம் பெற முடியாது, அந்த ஒப்பந்தத்தை இந்திய இலங்கை அரசுகள் தங்களுடைய விருப்பத்தின்படி எழுதி இந்த மண்ணிலே திணிக்க முனைந்த போது தலைமையை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று தமிழர் தாயகம் எங்குமே போராட்டங்கள் வெடித்திருந்தன. அந்த போராட்டத்தின் வாயிலாக அவர் விடுவிக்கப்பட்டு இங்கு வந்திருந்தார். அந்த வரலாற்று பின்னணியில் அண்ணன் திலீபன் அவர்களுடைய தியாகமும் 87ஆம் ஆண்டிலே இடம்பெற்றிருந்தது. அதற்கு பின்னர் இந்திய இராணுவத்தோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய, இந்திய அரசோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சதி ஆலோசனை பிரச்சினையிலே நாங்கள் தமிழர்கள் ஏமாற்றப்பட்டதன் வரலாற்று பின்னணியிலே எங்களுடைய தலைமைகள் எங்களுடைய மக்களை வழிநடத்தியதன் காரணமாக எங்களுடைய மக்கள் இந்த அரசியல் உண்மைகளை புரிந்து கொண்டு எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்கின்ற அந்த கோஷத்தை உயர்த்தி பிடித்திருந்தார்கள். 87ஆம் ஆண்டு தொடக்கம் 89ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த இந்திய இராணுவ வரலாற்று வருகை என்பது தமிழர்களுடைய அரசியல் விடுதலை வரலாற்றில் ஒரு இருண்ட பக்கமாக, கருப்பு பக்கமாக பதியப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும். இந்திய இராணுவ காலத்தை நான் மீண்டும் நினைத்து பார்க்கிறேன். இது இந்திய அரசை சங்கடப்படுத்துவதற்காக நான் சொல்வதாக யாரும் நினைத்துவிடக்கூடாது. இது எங்களுடைய வரலாற்றிலே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துயரம். இந்த துயரத்தை நினைவுபடுத்துவதன் மூலம் இந்திய வல்லரசுக்கு இருக்கக்கூடிய தார்மீக அடிப்படையை நினைவுபடுத்துவதன் மூலம் தமிழர்களை ஒரு தரப்பாக அனுசரித்துக் கொண்டு அவர்களுடைய விடுதலையையும் வழங்கி தங்களுடைய நலனையும் இந்தியா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல் புரிந்துணர்வின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்து வருகிறோம். 87ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் இங்கே வந்திருந்த போது மிக வெகுவாக பாதிக்கப்பட்டவர்கள் குழந்தைகள், பெண்கள். குழந்தைகளும் பெண்களும் மிக வெகுவாக பாதிக்கப்பட்டு பல பெண்கள் தாயகத்தின் பல பகுதிகளிலும் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில்தான் அந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலையிலும் தொடர்ச்சியான கொலைகள், சட்டத்துக்கு அப்பாலான கொலைகள் தாயகத்திலே இந்திய அரசினுடைய கைகூலிகளாலும் இராணுவத்தாலும் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் தான் அன்னை பூவதி அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அன்னை பூவதி ஒரு விடுதலை அமைப்பை சேர்ந்தவர் அல்ல, அல்லது யாராலும் தூண்டப்பட்டவர் அல்ல. அவர் தன்னியல்பாக ஒரு சாதாரண பொதுமகனாக, பொதுமகளாக, ஒரு அன்னையாக தன்னுடைய மனச்சாட்சிக்கு அமைவாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அன்னை பூவதி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கின்ற போது ஒரு கடிதம் எழுதி வைத்தார்கள். நான் சுயவிருப்பின் பேரிலே இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபடுகிறேன். நான் நலிந்து விட்டால் அல்லது நோய்வாய்ப்பட்டு விட்டால் யாரும் என்னை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முயலாதீர்கள் என்கின்ற கடிதத்தையும் அவர் எழுதி வைத்திருந்தார் என்று நாங்கள் அறிகிறோம். 10 பிள்ளைகளின் தாயான அன்னை பூவதி அவர்கள் அந்த 10 பிள்ளைகளுடைய வாழ்வாதார பொறுப்பும் தன்னிடம் இருக்கின்ற போது அந்த 10 பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கும் அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கும் ஒரு தலையாரியாக இருக்கின்ற போது 55 வயதிலே தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக தன்னுடைய தியாக வழியை தெரிவு செய்திருந்தார்கள். அன்னை பூவதி அவர்களுடைய மரணம் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வு, ஒரு வரலாற்று மைல்கல் என்று நாங்கள் சொல்லுவதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கின்றது. யாராவது வடக்கு கிழக்கு தாயகத்தை சட்டங்கள் மூலம் பிரிக்கலாம், சதித்திட்டங்கள் மூலம் பிரிக்கலாம், இராணுவத்தின் மூலம் பிரிக்கலாம், அல்லது குடியேற்றங்களை இடையிலே செருகி எங்களுடைய தாயகத்தை துண்டாடலாம். ஆனால் வடக்கும் கிழக்கும் என்பது எப்பொழுதும் இணைந்த ஒரு தாயகம், தமிழர் தாயகம் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு மரணமாகத்தான் அன்னை பூபதியினுடைய தியாக மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பிலே ஒரு தியாக வேள்வியிலே அவர் மரணமடைந்திருந்தாலும் கூட இன்று உலகம் முழுவதிலும் தமிழர்கள் இந்த நினைவேந்தலை கொண்டாடுகின்றார்கள். அதே போல வடக்கு கிழக்கிலும் நாங்கள் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்திய இராணுவம் இங்கே இருந்த போது ஒரு சில முக்கியமான பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அவர்கள் குழந்தைகள், பெண்கள் என்று பார்க்கவில்லை. ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்றன. தேடுதல் வேட்டைகள் இடம்பெறுகின்ற போது அவர்கள் ஆட்களை கைது செய்து சாரி சாரியாக அழைத்து சென்று கோவில்கள், வைத்தியசாலைகளிலே தங்க வைத்து அந்த வெயிலிலே இருத்தி விடுவார்கள். அப்படி நான் 3-4 தடவைகள் நான் அந்த வெயிலிலே இருந்திருக்கின்றேன். கிளிநொச்சி கந்தசாமி கோவிலிலே இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். 3-4 தடவைகள் அவர்கள் எங்களுடைய ஊரை சுற்றி வளைத்தார்கள். சுற்றி வளைத்து அவர்கள் எப்படி வருவார்கள் என்று சொன்னால் கேட்டால் வர மாட்டார்கள், படலையால் வர மாட்டார்கள். கம்பிகளை வெட்டி வேர்களை பிரித்து அதை மிதித்து அதுக்கு மேல் ஏறி எல்லாத்தையும் கபலீகரம் செய்து கொண்டுதான், தேங்காயும் உடைச்சி சப்பி கொண்டுதான் அவர்கள் உள்ளுக்கு வருவார்கள். அன்று ஆண்கள் பிடிக்கப்படுவார்கள், பெண்கள் கைது செய்யப்படுவார்கள். எல்லாரும் சாரி சாரியாக கலைக்கப்பட்டு ஒரு பொது மண்டபம் அல்லது கோவில் போன்ற இடங்களிலே அவர்கள் அந்த வெயிலுக்குள்ளே இருத்தப்பட்டு அங்கு விசாரணைகள் நடக்கும். தேவையானவர்களை கைது செய்து அழைத்து செல்வார்கள். இவ்வாறான ஒரு நெருக்குதலுக்குள் தமிழர் தாயகத்தினுடைய அனைத்து பகுதிகளுமே இருந்த போதுதான் இந்த பெண்களுக்குரிய பாதுகாப்பும் குழந்தைகளுக்குரிய பாதுகாப்பும் இல்லாததற்குரிய காரணத்தை புரிந்து கொண்ட மட்டுகம்பாறை அன்னையர் முன்னணியினுடைய ஒரு முக்கிய நிர்வாக உறுப்பினரான அன்னை பூவதி அவர்கள் இந்த போராட்டத்தை தானாக முன்வந்து மேற்கொண்டார்கள். முதலில் ஒரு தாய் இருந்தார். அவர் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார். அதன் பின்னர் அந்த தொடர்ச்சியாக அன்னை பூவதி அவர்கள் அங்கே இருந்தார்கள். மட்டக்களப்பு மாமங்க பிள்ளையார் ஆலயத்திலே இருந்தார்கள். அன்னை பூவதி அவர்களுடைய இந்த மரணம் இடம்பெற்ற போது, இந்த தியாக மரணம் இடம்பெற்ற போது, இந்திய இராணுவமே வெளியேறு என்கின்ற கோஷம் இந்த தாயகத்திலே பரவலாக எதிரொலிக்க தொடங்கியது. அதன் பயனாக அன்னை பூவதி அவர்கள் ஒரு தனி மனிதனாக நின்று ஆற்றிய பங்களிப்பின் பயனாக 89ஆம் ஆண்டு இறுதியிலே வந்து இந்திய இராணுவம் எங்களுடைய மண்ணை ஆக்கிரமிப்பதை கைவிட்டுவிட்டு அவர்கள் பின்வாங்கி தங்களுடைய இடங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. உண்மையில் நாங்கள் இந்திய அரசுக்கு எதிராகவோ அல்லது இந்திய இராணுவத்துக்கு எதிராகவோ இங்கு கருத்துக்களை சொல்லவில்லை. இங்கு நடந்திருக்கின்ற வரலாற்றைத்தான் நாங்கள் மீட்டி பார்க்கின்றோம். இந்த வரலாற்றின் பின்னணியில் இருந்து இந்திய அரசு தமிழ் மக்களுடைய அரசியல் வேணவாவை புரிந்து கொண்டு தங்களுடைய நலனையும் பாதுகாத்து கொண்டு இலங்கை தீவிலே இருக்கக்கூடிய இரண்டு அதிகார மையங்களை ஏற்றுக்கொண்டு இந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை அங்கீகரிப்பதன் மூலம் தங்களுடைய பாதுகாப்பு அரணையும் தாங்கள் தக்க வைத்துக் கொண்டு மத்திய ஆசியாவிலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் இந்தியாவை மையப்படுத்தி, ஈரானை மையப்படுத்தி நிலை கொண்டிருக்கக்கூடிய, சீனாவை மையப்படுத்தி நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த பூகோள அரசியல் போட்டியில் இந்தியா ஒரு தனித்துவமான இடத்தை அடைய முடியும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றோம். நீங்கள் குறிப்பாக பார்த்தால் விளங்கும், எல்லாளன் அவர்கள் இலங்கையை ஆண்ட போது தமிழர்களுடைய எல்லை விஜிதபுரம் என்ற ஒரு இடத்திலே இருந்தது. அவர்களுடைய இது ஒரு வரலாற்று ரீதியான விடயத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். எல்லாளன் ஆண்ட போது விஜிதபுரத்திலே தான் தமிழர்களுடைய எல்லை இருந்தது. அது இப்பொழுது இருக்கின்ற தம்புள்ளைக்கு கிட்ட மாத்தளை மாவட்டத்திலே வருகிறது என்று சொல்லுகிறார்கள். விஜிதபுர யுத்தத்தில் வந்து எல்லாளன் அவர்களுடைய மகன் திக்கஜன் அவர்கள் தளபதியாக நின்று சண்டையிடுகிறார். அங்கு அவர் மரணம் அடைகிறார். அதன் பின்னர் அந்த சண்டை அனுராதபுரத்துக்கு வருகின்றது. தமிழர்களுடைய எல்லை அனுராதபுரத்துக்கு வருகின்றது. அதற்கு பின்னர் காலனித்துவ காலங்களின் போது இந்த எல்லைகள் படிப்படியாக சுருங்கி இப்ப நாங்கள் வவுனியா கங்கால மூன்று முறுப்பில் தான் இந்த வடமாகாண எல்லை இப்ப இருக்கு. அது ஈரட்டையில உங்களுக்கு இரட்டை பெரிய குளத்துல தெரியும். அங்க பஸ்ல போனாங்க, பிரச்சனை நேரத்துல பஸ்ல போனாங்களுக்கு தெரியும். அதுல இறக்கி எல்லாம் செக் பண்ணுவாங்க. அந்த இடம் ஒரு எல்லையாக பாதுகாக்கப்பட்டு இஞ்சால தமிழர் படை அங்கால சிங்கள படை என்று சொல்லி அந்த எல்லை பாதுகாக்கப்பட்டு வந்தது. இப்ப திரும்ப 2009க்கு பிறகு இந்த எல்லை எங்க இருக்குன்னு இப்ப நீங்க நினைக்கிறீங்க. அதாவது இந்த இந்தியாவினுடைய பாதுகாப்பு முன்னரங்கு இப்ப எங்க இருக்கு? இப்ப கச்சதீவுல இருக்கு. அப்ப படிப்படியாக வரலாற்று ரீதியாக இந்தியா தன்னுடைய கையை விட்டு வந்திருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் வரலாற்று ரீதியாக உணர்கிறோம். இப்ப கச்சதீவு தான் இந்திய அரசியல்ல இப்ப பிரதான பேசு பொருள். கச்சதீவை இந்தியா பிடிக்குமா பிடிக்காதா? இந்திய எதிர்க்கட்சிகள் கேட்கின்ற பிரதான கேள்வி அதுதான். அப்ப படிப்படியாக தமிழர்கள், அதாவது இந்திய நலனை பாதுகாக்கக்கூடிய ஒரு பலத்தினுடைய ஒரு அதிகார மையத்தினுடைய பலம் குறைக்கப்பட்டு இப்பொழுது அந்த இந்தியாவினுடைய முன்னரங்குகள் சீனாவினாலும் சிங்கள அரசுகளாலும் கபலீகரம் செய்யப்பட்டு இப்ப வந்து கச்சதீவுல நிக்குது. அப்ப கச்சதீவுல நின்று பார்த்தா இந்தியா தெரியும். இவ்வாறான ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலையை உருவாக்கியது யார் என்று கேட்டால் அது இந்தியா தான். தமிழர்களை அழிப்பதன் மூலம், தமிழர்களுடைய இராணுவ பலத்தை அழித்ததன் மூலம், தமிழர்களுடைய அரசியல் பலத்தை அழித்ததன் மூலம், அவர்களை ஒரு தரப்பாக ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் மூலம், அவர்களை ஒரு போடுதடிகளாக வைத்திருக்கலாம் என்று தாங்கள் அந்த விடயங்களை கையாண்டு வருவதன் மூலம் இன்று இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை இழந்திருக்கிறது. இதுதான் அன்னை பூவதியினுடைய 36வது ஆண்டு நினைவேந்தலிலே நாங்கள் இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி.